அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகளிர் மட்டும்ல நம்ம வந்து ஒரு பதிவு பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலில் போடாத ஒரு பதிவு தான் நம்ம போட போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீப காலத்தில் மீஷோலேருந்து நான் வாங்கின சில பொருள்களை தான் நான் உங்கள் முன்னாடி அன்பாக்சிங் பண்ண போகிறேன். எனக்குமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஆர்டர் பண்ணிட்டேன், பட் எப்படி வந்திருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. கடவுளை வேண்டிக்கிட்டு இது எல்லாத்தையும் நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். உங்களுக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இதில் நான் வந்து ட்ரெஸ்ஸு ஆர்டர் பண்ணியிருக்கிறேன், அதுக்கப்புறம் ஜுவல்லரி ஆர்டர் பண்ணியிருக்கிறேன், பூஜா ரூமுக்கு தேவையான சில பொருள்களும் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது, நான் கட் பண்ணிட்டேங்க ஏற்கனவே, பூஜை ரூமுக்கு நான் வாங்கின ஒரு சின்ன தீபம் தான். இது எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா ஆரத்தி காமிக்கிறதுக்காக ஒரு கைப்பிடியோடு இருந்துச்சு. ஸோ இதுதான் நான் வாங்கினேங்க. இது ஒரு ஆரத்தியாகவும் காமிச்சிக்கலாம், இதை வந்து நம்ம வந்து விளக்கும் எரிய வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை நான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 209. பட் ஆனால் வெயிட்டாக இருக்குது. பட் சைஸ் வந்து ரொம்ப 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 சின்னதாக இருக்குது. அதில் நான் பார்த்து புக் பண்ணப்போ இது கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினச்சேன். பட் இது ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த ரேட்டுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய விளக்கே அவங்க கொடுத்துருக்கலாம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டுங்க. எனக்கு இது வந்து அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து இதுவும் பூஜா ரூமுக்கு நான் வாங்கின ஒரு ப்ராடக்ட் தான். இப்போ இதை வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜஸ்ட் ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு அகர்பத்தி ஸ்டாண்டு தாங்க. ஐயோ, இது ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கு. ஏன்னா ஃபினிஷிங் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ஓ, இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் போல இருக்குது. இங்கே ஸ்க்ரூ கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இங்கே வந்து அகர்பத்தி ஏற்றலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த அகர்பத்தி ஸ்டாண்டு. இந்த ஃப்ளோரல் பேட்டர்னில் ரொம்ப டாப்பாக இருக்குது. இந்த அகர்பத்தி ஸ்டாண்டோட ரேட் வந்து 236. நல்ல ஃபினிஷிங்கு, கலரும் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. இது
இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இதில் அகர்பத்தி நிற்குமா என்னன்னு எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. ஸோ இதை நம்ம சொருகியும் பார்த்தாச்சு, பரவாயில்ல நிற்குது, ஏதோ தப்பிச்சிட்டோம். இதில் வந்து அந்த சாம்பல் விழுந்தாலும் இதிலே தான் விழும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நம்ம சென்டர் டேபிளில் கூட நம்ம இதை மாதிரி வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது.
நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜுவல்லரி செட்டு தாங்க பார்க்க போகிறோம். இது நான் வந்து ரொம்ப நாளாக எனக்கு இது வாங்கணும்னு ஆசை, கோல்டில் வாங்கணும்னு ஆசை. பட் என்னால் கோல்டில் இப்போதைக்கு வாங்க முடியல. ஸோ இதை வந்து நம்ம ஆர்டிஃபிஷியல்லே வாங்கலான்ட்டு தான் நான் இதில் புக் பண்ணியிருந்தேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கேரளா ஜுவல்லரிஸில் வந்த என்னது பலாக்கா டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இதாங்க அந்த ஜுவல்லரி. நான் எல்லாமே பெரிய சைஸில் எதிர்பார்த்தேன். பட் ஆனால் எல்லாமே குட்டி குட்டி சைஸாக இருக்குது. இது நான் போட்டால் செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். என்னோடய பொண்ணுக்கு தான் இதை போடணும் போல இருக்குது. ஏன்னா இது வந்து அவ்வளோ சின்னதாக வந்திருக்குது இந்த செட்டு.
குவாலிட்டியும் வந்து அவ்வளோ நல்லா இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அந்த பளிச்சுன்னு கோல்டு கலர் இருக்கும்ல, பார்த்த உடனே தெரிஞ்சிடும். ஸோ இது வந்து அந்த மாதிரியான ஒரு செட்டு மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைங்க. ரொம்ப ஒரு மாதிரி சீப் குவாலிட்டியாக தான் இருக்குது. இதோட ரேட்டுமே வந்து ரொம்ப அதிகம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அபவ் 300, 361 இது. பட் இது வர்த்தே கிடையாது. இதை மாதிரி தான் நம்ம பார்த்து ஏமாந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த ஃபினிஷிங்லாம் கூட நல்லாவே இல்லை. ஸோ இது வந்து ஒரு வேஸ்ட் பீஸ் தாங்க இது. இயரிங்ஸும் வந்து அவ்வளோவா நல்லா இல்லை, ஃபினிஷிங் நல்லா இல்லை. இந்த டாலர்லேயும் இந்த ஃபேஸ் வந்து சரியாக தெரியல, இயரிங்ஸ்லேயும் வந்து நல்லா இல்லைங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பூஜை ரூமுக்கு நான் வாங்கின வந்து ஒரு ஹேங்கிங் விளக்கு. இது நான் ஏற்கனவே அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அதை பார்க்கணுன்னு அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட். ஸோ நான் ஏற்கனவே இதை அன்பாக்சிங் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் மேலே வந்து ஒரு அன்னம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம இதை பிரிச்சும் பார்த்துடலாம். ரேட் வந்து 662ங்க, 662. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த ப்ராடக்டை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நான் ஒன்று தான் வாங்கியிருந்தேன். நீங்கள் ரெண்டு கூட வாங்கி உங்களுடைய பூஜை ரூமோட ரெண்டு சைடில் நீங்கள் வந்து இதை தொங்க விடலாம். ரொம்ப சத்தமும் ரொம்ப நல்லாவே வருது. அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக இதை நம்பி வாங்கலாங்க. ஸோ இதுதாங்க ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இந்த அன்னமோட ஃபினிஷிங்கு, கீழே அந்த பெல்லோட ஃபினிஷிங்கு எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே தியாவும் கொடுத்துருக்குறாங்க. பட் நம்ம எண்ணெயெல்லாம் விட்டு விளக்கேற்ற போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம இதில் வந்து ஒரு ஃப்ளார்ஸ் கூட நம்ம அழகாக வச்சுக்கலாம். ஹேங்கிங் செயினும் இவ்வளோ தூரத்தில் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது, நான் வந்து ஒரு சுடிதார் செட்டு தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தேன். கடவுளே, இதாவது கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை எனக்கு இப்போ வந்துடுச்சு. ஏன்னா இப்போ அன்பாக்சிங் பண்ணதில் எனக்கு அவ்வளோவா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. ஏதோ ஏமாந்துட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். நல்ல ஒரு லைட் பிங்க்கு. ஓ கடவுளே, ஓ சூப்பர். ஓ கையிலலாம் இதை மாதிரி இந்த ஃபினிஷிங் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு பார்க்கும்போது, அதனால தான் இதை ஆர்டர் பண்ணேன். இந்த மாதிரி லேஸ் ஒர்க்கு, அதை மாதிரி கீழேயும் வந்து லேஸ் ஒர்க்கு. இதை நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு விலாக் ஏதாவது நான் வந்து போட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். துணியும் நல்லா இருக்கு. நான் வந்து எல் சைஸ் வாங்கியிருந்தேங்க. இந்த செட்டோட விலை வந்து 590. நல்ல ஒர்க்கு.
ஷாலும் வந்து காட்டன் ஷாலு. பேண்ட் வந்து பியோர் ஒயிட்டு, கீழே வந்து லேஸ் ஒர்க்கு. ஸோ இது சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் இதில் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். 590ங்க வர்த்து. இது நிச்சயமாக நீங்கள் வாங்கலாம். ஷாலுமே வந்து பெருசாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ஷாலுமே வந்து ரொம்ப நல்லாவே பெருசாகவே இருக்குது. நீங்கள் ஒன் சைடு போடுறதுனாலும் போடலாம், அல்லது டூ சைடு போடுறதுனாலும் போடலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இது வந்து சூப்பர். தப்பிச்சிட்டேன் நான் ட்ரெஸ்ஸில் எப்படியோ தப்பிச்சிட்டேன். நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஹேண்ட்பேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதோட ரேட் வந்து 216. ஸோ இது நம்ம நினச்சதை விட சின்னதாக வந்திருக்குதா இல்லை பெருசாக வந்திருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்க, இது கூட ஓகே, சூப்பர் தான். இது ரொம்ப அழகாகவே இருக்குது பேகு. இங்கே பாருங்கள், இங்கே இப்படி இருக்குது. இங்கே ஒரு சைடு பார்ட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ஒரு ஃபேன்சி ஹேங்கிங் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் 2 ஜிப்பு கொடுத்துருக்குறாங்க இங்கே. ஓகே, இது வந்து பெஸ்ட்டு, சூப்பர் அப்படின்னே நான் சொல்லுவேன். 216க்கு இது வர்த்து. ஸோ இதை நீங்கள் நம்பி தாராளமாக வாங்கலாம். இதோட நம்பர்ஸ், அதாவது இந்த கோட் சொல்லுவாங்கள்ல, அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். சுடிதார் வந்து நல்லாவே இருக்குது. அதை மாதிரி இந்த பேகு நல்லா இருக்குது. அதுக்கப்புறமேல் வந்து நம்ம வாங்கினதில் வந்து அந்த பீகாக் ஹேங்கிங் தியா வந்து நல்லா இருக்குது. அது மூணும் வந்து வாங்கலாங்க. மீதி எல்லாமே அந்த அகர்பத்தி ஸ்டாண்ட் ஆல்சோ ஓகே. அந்த நெக்லஸ் செட் வந்து ரொம்ப மோசம், அதை வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை சுத்தமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரியான ஹால்லாம் போடலாமா, மீஷோ ஹால், அமேசான் அதெல்லாம் போடலாமா அப்படிங்கிறத என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.